ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் நாங்கள் எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு தாங்க போனோம். கோயில் போனாலே ஒரு ஹாப்பி தான் நமக்கு எல்லாமே. ஊருனா அடிக்கடி எல்லா இடத்துக்கும் போகலாம். ஏன்னா துபாயில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு தான் நாங்கள் போக முடியும். சரின்னு போயிட்டு வந்தோம். அது அம்மா கூப்பிட்டுட்டு போனதில் பயங்கர சந்தோஷங்க எங்களுக்கு. இப்போ புக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, நிறைய புக்ஸு பார்த்திங்கன்னா பகவத்கீதை, திருவாசகம், திருப்பாவை, அந்த மாதிரி ஸ்லோகம் புக்ஸு, இந்த மாதிரி நிறைய புக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. திருவாசகம் புக்ஸு எல்லாமே அந்த என்னென்ன ஓரியன்டாக, அதுக்கப்புறம் ஐயப்பன் புக்ஸு, அதுக்கப்புறம் முருகர் புக்கு, இந்த மாதிரி எல்லா புக்ஸும் வச்சுருந்தாங்க. நமக்கு அந்த புக்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். எல்லா லாங்குவேஜ்லேயும் இருக்குதுங்க. ஹிந்தி, இங்கிலீஷ், மலையாளம், தமிழ் நாலு லாங்குவேஜ்லேயும் வச்சுருந்தாங்க. நம்ம கோயில் போயிட்டு வரப்போ வந்து பிரசாதம் தாங்க நமக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம ஊரில் நிறைய பிரசாதம் கொடுப்பாங்க. இங்கே அப்படி இல்லைங்க, குட்டியோன்னு பேக்கெட் போட்டு கொடுத்தாங்க. அதை சரின்னு எல்லாருமே ஆசைப்பட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்தால் அது நான் பரவாயில்ல, குட் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு வந்தோம். ஆனால் ஊரில் நான் கோயில் போகிறதே பிரசாதத்துக்கு தாங்க போவேன் நிறைய டைமு. ஆனால் கொஞ்சோண்டு தான் கொடுத்தாங்க. இந்த கோயிலில் ஒன்று என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மூணு கோயிலும் ஒரே இடத்துல இருக்குதுங்க. ஹிந்து டெம்பிள் ஆப்போசிட்டில் இருக்கும், அதுக்கப்புறம் சர்ச் இருக்கும், அந்தாண்ட மாஸ்க் இருக்கும், மூணுமே இருக்குது. நாங்கள் போயிட்டு வரலான்னு பார்த்தோம், சர்ச்சுக்கு க்ளோஸ் ஆயிடுச்சு. அது அம்மா கூட போனது பயங்கர ஹாப்பி. அம்மானா ஊரில் டெய்லி வார வாரம் கோயில் போவாங்களா, இங்கே அழைச்சிட்டு போக சொல்லி ரொம்ப பிடிவாதம். அதனால் எங்கள் அம்மாவுக்கு பயங்கர ஹாப்பி போயிட்டு வந்ததில். அதனால் அம்மா கூடயும் சேர்ந்து அப்புறம் பசங்க எல்லாருமே சேர்ந்து போயிட்டு வந்தோம். நிச்சயமாக கோயில் போகிறது ஒரு ஹாப்பினஸ்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள பிரசாதம் தாங்க. யாருக்கெல்லாம் பிரசாதம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye, take.